திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா.
எங்கடா சிரிக்க விட்றீங்க? எங்க சிரிக்க விட்றீங்க? வேற யாரும் எப்படியா சிரிக்க முடியும் நானு? ஏண்டா நான் சாமி தானே, அதை நீ ஒத்துக்கிற இல்ல? நான் தானடா உன்னை காப்பாற்றணும், நீ ஏன்டா என்ன காப்பாற்ற ட்ரை பண்ணிட்டு இருக்க? ஏண்டா நானோ இல்லை சிக்கன் தவிர ஏதாவது பிரச்சனை பண்ணுமா? எந்த பிரச்சனையும் பண்ணல. ஆனால் எங்களோட நீங்க தான் நல்லா பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்கடா. சூப்பர் அடி. இதை சிரிக்க விடாம பண்றதே நீங்க தான்டா.
அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K TV. Thiruparankundram மலை அடிவாரத்தில் ஒரு மிகப்பெரிய பிரளயம் ஏற்பட்ட மாதிரியாக Hindu munnani அமைப்பினர்கள்லாம் போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க மக்களே. இந்த போராட்டத்திற்கான காரணம் என்ன? அங்கே நவாஸ்கனி அவர்கள் வந்து அங்கே நான்வெஜ் பிரியாணி சாப்பிட்டது தான் காரணமா, இல்லை அவர் ஏன் நான்வெஜ் பிரியாணி சாப்பிட்டாரு, அண்ட் இந்த இடத்துல இந்த போராட்டத்தை அறிவிச்சிருக்கக்கூடிய Hindu munnani அமைப்புகள் என்ன ப்ரூஃப் பண்ண பார்க்க போகிறோம் இந்த பதிவில். பிப்ரவரி 5, 2025 அன்றைக்கு திருப்பரங்குன்றம் மலை கீழ் அடிவாரத்தில் போராட்டம் செய்வதற்காக நீதிமன்றம் கொடுத்த உத்தரவின் பேரில் பார்த்தீங்கன்னா Hindu munnani அமைப்பினர்கள் வந்து ஏகப்பட்ட பேர் கூடியிருந்தாங்க மக்களே. அங்கே பழங்கநத்தம் ஜங்ஷனில் தான் வந்து நீங்கள் போராட்டம் பண்ணலாம் அப்படின்னு தான் வந்து ஒரு ஆர்டர் கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த ஆர்டரின் அடிப்படையில் அவங்க வெளியிட்டிருந்த அந்த போராட்டத்துக்கான டைட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் மலையை காப்போம், மலையுடைய திருப்பரங்குன்றத்தை புனிதத்தை காப்போம் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. இப்போ மலையை காப்போம்னா யார்கிட்டருந்து காக்க போகிறாங்க, புனிதம் எப்படி கெட்டு போகுதுன்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க வேண்டும். இந்த விஷயத்தில் இப்படி போராட்டம் நடைபெறுவதற்காக அது ஆரம்ப புள்ளி எங்க இருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும் மக்களே. அதாவது இதோட ஆரம்ப புள்ளி எங்கேருந்து அப்படிங்கிறத ஃபஸ்ட் நம்ம பார்த்துருவோம். இதற்கு நம்ம வந்து 1900க்கு போக வேண்டியது இருக்குது. அதாவது பிரிட்டிஷ் காலம் சமயத்தில் இருந்த அந்த காலகட்டங்களில் திருப்பரங்குன்றம் மலை ரொம்ப அழகாக இருக்குது, அந்த இடத்துல ஒரு ரயில்வே ட்ராக் கொண்டு வந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு பிரிட்டிஷ்கார காலம் ஆசைப்படுறாங்க. ஸோ அதற்காக மதுரையில் இருக்கக்கூடிய கலெக்டர் ஆஃபீஸ்க்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்தவுடனே அந்த இடத்துல ரயில்வே ட்ராக் செட் பண்ணுறதுக்கான வேலையை பார்க்க முற்படுகிறார்கள். ஸோ அந்த சமயத்தை தான் பார்த்தீங்கன்னா தேவசம் போர்டுன்னு அப்போ சொல்கிறாங்க. ஸோ தேவசம் போர்டு 1920ஆம் வருஷம் ஒரு வழக்கு தொடுக்கிறாங்க. என்ன தொடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல ரயில்வே ட்ராக் வரக்கூடாது, இது வந்து தேவசம் போர்டுக்கு சொந்தமான இடம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வழக்கு தொடுக்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல அந்த வழக்கின் பின்னாடியே இதில் 3 பார்ட்டிஸ், ஃபஸ்ட்டு தேவசம் போர்டு, அடுத்தது மாவட்ட நிர்வாகம். ஸோ மாவட்ட நிர்வாகம் ஏன் உள்ளே வராங்க, மதுரை மாவட்ட நிர்வாகம் ஏன் உள்ளே வராங்கன்னா, இந்த இடத்துல பிரிட்டிஷ்காரர்களுடைய அறிவுறுத்தலின் பேரில் அங்கே ஒரு ரயில்வே ட்ராக் கட்டுறது அவங்க பிளான். ஸோ மூன்றாவது சிக்கந்தரோட தர்காவுக்கு உள்ளே வராங்க. ஏன் இங்கே சிக்கந்தர் தர்காவுக்கு உள்ளே வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாட்களாகவே உங்களுக்கு இந்த மலையுடைய அப்பியரன்ஸை பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இதில் 3 கோயில் இருக்கும். கீழே வந்து முருகன் கோயில் இருக்கும் அடிவாரத்தில், மலைக்கு மேலே வந்து காசிஸ்வரன் கோயில் இருக்கும். 2 இடங்கள்லையுமே சிக்கந்தர் தர்கா இருக்கும். So top of the hill ஒரு சிக்கந்தர் தர்கா இருக்கும், கீழே ஒரு சிக்கந்தர் தர்கா இருக்கும். ஸோ அவங்களும் இந்த இடத்துக்கு சொந்தக்காரங்க அப்படின்னு அவங்க ஒரு பார்ட்டியாக உள்ளே வராங்க. ஸோ இதை விசாரித்த நீதிமன்றம் 1923ஆம் வருஷம் என்ன ஆர்டர் கொடுக்குறாங்க அப்படின்றத பார்த்தால், இறுதி உத்தரவு: நெல்லித்தோப்பு மற்றும் அதில் உள்ள புதிய மண்டபம், நெல்லித்தோப்பிலிருந்து பள்ளிவாசல் வரை உள்ள படிக்கட்டுகள், மலை உச்சி, பள்ளிவாசலும் கொடிமர கம்பமும் உள்ள மலை உச்சியும் தவிர்த்த மற்றவை மலை முழுவதும் மற்றும் கிரி வீதி பிராக்கெட் தனியார் நிலங்களை தவிர்த்து முழுவதும் மனுதாரர் முருகன் கோவில் தேவஸ்தானத்திற்கு பாத்தியப்பட்டதாகும். நெல்லித்தோப்பு மற்றும் அதில் உள்ள அனைத்தும் நெல்லித்தோப்பிலிருந்து மேலே உள்ள மசூதி வரையிலான படிகள், மசூதி மற்றும் கொடிக்கம்பம் இருக்கும் மலையின் உச்சி முழுமைக்கும் முகமதியர்களே உரிமையாளர்கள் ஆவார்கள் சொல்கிறாங்க. ஸோ இங்கே தெளிவான உத்தரவு என்ன கொடுத்துட்டாங்க அப்படின்னா, அங்கே ஒரு படிக்கட்டு போகுது, அங்கே மேலே உள்ள அந்த கொடிக்கம்பம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொடிக்கம்பத்தில் வந்து தீபம் ஏற்றணும்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை பண்ணாங்க. அந்த பிரச்சனை வந்து நீதிமன்றம் உத்தரவு கொடுக்குது. நீதிமன்றம் உத்தரவு கொடுக்குறப்ப அந்த கொடிக்கம்பம் யாருக்கு சொந்தம் அப்படின்னு பார்க்கும் பொழுது 1923ஆம் வருஷத்தின் ஆர்டரின் படி அது முஸ்லீம் சொந்தமானது கொடிக்கம்பம்னு தெரிய வருகிறது. அதுக்கு வந்து அவங்க தடை கொடுக்குறாங்கன்றது அடுத்த கதை. ஸோ 1923ஆம் வருஷமே இதற்கான தெளிவான உத்தரவை நீதிபதி PG Rama Iyer உத்தரவு பிறப்பிக்கிறார் ஆன் August 25, 1923. So உத்தரவு கொடுத்துறாரு. அதற்கு பிறகு 1978 ஒரு அப்பீல் போகிறாங்க. அப்பீல் போகும்போது சுப்பிரமணியம் ஜட்ஜ் அவர்கள் அந்த உத்தரவை அப்படியே ஏற்கிறார், எந்த மாற்றமும் கொண்டு வரல. ஸோ இந்த பிரச்சனை நூற்றாண்டு கால பிரச்சனைன்னு சொல்கிறதெல்லாம் சும்மா கதை. ஏனால் இது முடித்து வைக்கப்பட்ட ஒரு இஷ்யூ தான் தெரிகிறது. இப்போ என்ன இஷ்யூன்னு பார்த்தீங்கன்னா மக்களே, 25/12/2024 அன்றைக்கு ஒரு சில நபர்கள் ஆடு கோயிலாம் தூக்கிட்டு போகிறாங்க. எங்கே தூக்கிட்டு போகிறாங்கன்னா மேலே சிக்கந்தர் தர்காவுக்கு போயிட்டு நாங்கள் சமைச்சு சாப்பிட போகிறோம்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. அப்போ கீழே காவல்துறையை ஸ்டாப் பண்ணி சொல்கிறாங்க, இல்லைங்க நீங்கள் சமைச்சு சாப்பிட அங்கே கூடாது, அனுமதி இல்லைன்னு சொல்கிறாங்க. சொன்னதுமே அவங்க வந்து இங்கே ஆர்கியூமெண்ட்ஸ் போகுது. போனதுமே ஸ்பாட்டுக்கு பார்த்தீங்கன்னா கோட்டாட்சியர் வருகிறார், வட்டாட்சியர் வருகிறார், கிராம நிர்வாக அதிகாரி வருகிறார். வந்து அந்த இடத்துல அவங்க சமாதானப்படுத்தி, இல்லைங்க இங்கே நீங்கள் சமைச்சு சாப்பிட்ற அனுமதி நாங்கள் கொடுத்தது கிடையாதுன்றாங்க. இவங்க இல்லை இல்லை நாங்கள் சாப்பிட்ருக்கோம், நாங்கள் கந்தூரி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறாங்க. கந்தூரின்றது அவங்களுடைய சம்பிரதாயத்தில் அந்த கடா வெட்டி அந்த மாதிரி ஒரு சம்பிரதாயத்தின் பெயர்னு தெரிய வருகிறது. ஸோ அப்போ சொன்னப்போ அவங்க வந்து இல்லை இல்லை கந்தூரி மலை உச்சியில் சிக்கந்தர் தர்காவில் பண்ணதுக்கான எந்த சான்றும் கிடையாது, அனுமதி இல்லைன்னு சொல்லிட்டு மறுக்கிறாங்க. அப்போ அதே இடத்துல போராட்டம் அறிவித்து போராட்டம் பண்ணுறாங்க அந்த மக்கள் வந்த நபர்கள்லாம். ஸோ போராட்டம் பண்ணதன் காரணமாக அவங்க எஃப்ஐஆர் பதிவு பண்ணப்பட்டு அவங்க அரெஸ்ட் பண்ணப்படுகிறார்கள் on FIR number 8/2024. So இது முடிகிறது. முடிஞ்சதுமே 31/12 இந்த போராட்டம் பண்ணவுடனே அது வந்து எஃப்ஐஆர் பதிவு பண்ணதுமே இது ஒரு பிரளயமாக ஆகுது. அங்கே கீழே உள்ள மக்கள், அது இஸ்லாமியர்கள்லாம் வந்து இங்கே பேச்சுவார்த்தை கண்டக்ட் பண்ணப்படுகிறது. இது ஸ்லோவாக எமர்ஜ் ஆகுது, பிரச்சனையாக வர ஆரம்பிக்குது. ஸோ டிசம்பர் 31ஆம் தேதி நவாஸ்கனி அவர்கள், எம்பி அவர்கள், ராம்நாடு எம்பி அவர்கள் அங்கே ஸ்பாட்டுக்கு போகிறார். போயிட்டு இந்த இடத்துல ஒரு பீஸ் கீப்பிங் கமிட்டி ஃபார்ம் பண்ணப்படுகிறது. ஃபார்ம் பண்ணப்பட்டு என்ன சொல்லப்படுது அங்கன்னு பார்த்தீங்கன்னா, எந்த காலத்திலும் கடா வெட்டும் சம்பிரதாயம் இந்த இடத்தில் கிடையாது என்று சொல்கிறாங்க.
அடுத்தது, மலை மீது உயிர் பலி கொடுக்க நிர்வாகத்தினர் இதுவரை எந்த அனுமதியும் வழங்கப்படவில்லை. First point. அதனால மேற்படி கந்தூரி செய்யப்பட்டதற்கான எந்த செய்தித்தாள்களிலும் எங்கேயுமே செய்தி வந்ததாக தெரியவில்லை அப்படின்னு உறுதிப்படுத்துகிறாங்க. அடுத்தது, உண்மையாலுமே கீழே உள்ள முஸ்லிம் பேட் அப்படிங்கிற இடத்துல வந்து ஆடு பலிலாம் கொடுக்குறாங்க, அந்த கோழி பலி கொடுக்குறாங்க, கொடுத்து அங்கே சமைச்சு சாப்பிட்றாங்க. அங்கே உள்ள பள்ளிவாசல் ஆப்போசிட் மண்டபத்தை சமைச்சு சாப்பிட்றாங்கன்றது உண்மை. ஆனால் மலை உச்சியில் போய் எங்கேயுமே சமைத்து சாப்பிடுவதற்கு ஆன எந்த ஒரு விஷயமும் நடப்பது கிடையாது. ஆனால் நீங்கள் சமைத்த உணவை மேலே கொண்டு போகலாம். ஸோ என்ன பீஸ் கீப்பிங் கமிட்டியில் வந்து முடிவு பண்ணப்பட்டதுன்றதை பார்க்க வேண்டும் மக்களை. நீங்கள் சமைச்சு சாப்பிட்றதுக்கு எந்த விதமான உத்தரவும் கிடையாது. மலை உச்சி சமைச்சு சாப்பிடக்கூடாது. ஆனால் நீங்கள் சமைத்த உணவை நீங்கள் போகும்பொழுது பசிக்குது, நான் கொண்டு போகிறேங்க, இங்கே சாப்பிடலாமா, எங்களோட ஸ்டெப்ஸ் தானே இது, போகலாம். நீங்கள் சமைத்த உணவை அங்கே சாப்பிடலாம், அதற்கு எந்த ஒரு மறுப்பும் இல்லை என்றதை உறுதிப்படுத்தும் விதமாகத்தான் நவாஸ்கனி எம்பி அவர்கள் மற்றும் கூட வந்த அவங்க சகாக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே ஸ்டெப்ஸில் உட்காந்து Chicken Briyani சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு ஃபோட்டோ வெளியிட்டு அதை சொல்கிறார், சமைத்த உணவை சாப்பிடலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, மேலே சென்று சமைத்து சாப்பிட எந்த உத்தரவும் கிடையாது அப்படிங்கிறத அங்கே உறுதிப்படுத்துறாரு, தெளிவுபடுத்துறாரு நவாஸ்கனி அவர்கள். ஸோ இதை வந்து இங்கே திரும்ப மீடியா ட்விஸ்ட் பண்ணுறாங்க. என்ன ட்விஸ்ட் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, நவாஸ்கனி அவர்கள் வந்து இங்கே உள்ள மண்டபத்தை, இங்கே உள்ள மலையையும் முருகனுடைய மலையையும் வந்து அவர் அசிங்கப்படுத்திட்டாரு, அவர் வந்து தூய்மைப்படுத்தாமல் அதை வந்து அசிங்கப்படுத்தி விட்டாரு, தூய்மைப்படுத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்கிறாங்கன்னா, நவாஸ்கனி அவர்கள் இந்த இடத்துல உணவு சாப்பிடுவதற்கு யார் பெர்மிஷன் கொடுத்தது, அவர் திருப்பியும் வந்து பிரச்சனையை தூண்டுறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் Hindu munnani அமைப்புகளை வந்து இங்கே பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, February 2 அன்னைக்கு இந்த இடத்துல போராட்டம் நடத்துவதற்கு போலீஸ் பெர்மிஷன் Hindu munnani அமைப்புகள் பெர்மிஷன் மறுக்கப்படுகின்றது. February 3ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா 144 தடை உத்தரவு போடுறாங்க, கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து வருகிறது. அங்கே அந்த இடத்துல மக்கள் நடமாட தடை உத்தரவு போடப்படுகிறது. இம்மீடியட்டாக அந்த சமயத்திலேயே மெட்ராஸ் ஹைகோர்ட் ஆஃப் மதுரை பெஞ்சில் ஒரு பெட்டிஷன் தாக்கல் பண்ணப்படுகிறது. என்ன பண்ணுறதுன்னா, இந்த இடத்துல நாங்கள் ஒரு கான்ஸ்டியூஷனல் ரைட்ஸின் விதத்தில் ஒரு போராட்டம் நடத்துவதற்காக ஒரு உத்தரவு, ஒரு பெர்மிஷன் கேட்டு ஒரு தாக்கல் பண்ணப்படும் மனு தாக்கல் பண்ணப்படுகிறது. அந்த மனு ஜெயச்சந்திரன் ஜே அவர்கள் மற்றும் பூர்ணிமா ஜே அவர்களுடைய பெஞ்சில் வருகிறது. என்ன சொல்கிறாங்க, என்ன கேட்டிருக்காங்கன்னா, 16ஆங்கால் மண்டபத்தில், அதாவது 16ஆங்கால் மண்டபம் அப்படிங்கிறது மலை அடிவாரத்தில் உள்ள மண்டபம்னு சொல்லப்படுது. அங்கே நாங்கள் போராட்டம் அறிவிக்கிறோம். எத்தனை மணி எத்தனை மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இரவு ஈவினிங் 3 to 9:30 வரைக்கும் கேட்குறாங்க. இந்த வழக்கு அட்ஜர்ன் பண்ணப்படுகிறது அடுத்த நாட்களுக்கு. அதற்கு பிறகு 4ஆம் தேதி அன்னைக்கு இந்த வழக்கு விசாரணை முடிவுக்கு வர இருக்கிற இந்த சமயத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, பழங்கானத்தம் ஜங்ஷன், இங்கே நீங்கள் போராட்டம் பண்ணிக்கோங்க, 1 hour permission இருக்குன்றாங்க. செகண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, டெம்பிள் அடிவாரத்தில் போராட்டம் பண்ணால் அங்கே வரக்கூடிய பில்கிரிமேஜ் பண்ணுற ஆட்களுக்கு வந்து சிக்கல் வந்துடும், அவங்க தடையாக இருக்குன்றது அங்கே வந்து கேட்கக்கூடிய ஒரு அனுமதி மறுக்கப்படுகின்றது. அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபஸ்ட்டு கைட்லைன்ஸ் முக்கிய மக்களே, ப்ரொவோகேட்டிவான ஸ்லோகன்ஸை யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது வீடியோகிராஃப் பண்ணப்பட வேண்டும், காவல்துறை தனியாக வீடியோகிராஃப் பண்ணப்பட வேண்டும், காவல்துறை வீடியோகிராஃப் பண்ணுறதுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும், நோ ப்ரோவோகேட்டிவ் ஸ்லோகன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய ப்ரோவோகேட்டிவ் ஸ்லோகன்ஸை வந்து பயன்படுத்தியிருக்கார் எச் ராஜா அவர்கள் அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு எழுகிறது மக்களே. இந்த ஒரு போராட்டத்தின் அடிப்படையில், போராட்டத்தின் காரணமாக திருப்பரங்குன்றம் மலையில் இருக்கக்கூடிய சுற்றில் இருக்கக்கூடிய மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் யாரும் போராட்டத்துக்கு வரவே இல்லைங்க. ஏனால் அந்த இடத்துல அந்த பசங்க கோழி ஆடை கொண்டு போய் அங்கே மேலே வந்து சமைச்சு சாப்பிட கேட்டது தப்பு. அப்படி ஒரு எந்த விதமான வழிமுறையும் பின்பற்றப்படுவது கிடையாது. அது சமைச்சு சாப்பிட கேட்டாங்க, அவங்க போராட்டம் பண்ணுறேன்னு அறிவிச்சாங்க, போராட்டம் பண்ணாங்க, அரெஸ்ட் பண்ணாங்க, எஃப்ஐஆர் போட்டாங்க, இதெல்லாம் சரிதான். பீஸ் கீப்பிங் கமிட்டி ஃபார்ம் பண்ணாங்க. அந்த பீஸ் கீப்பிங் மீட்டிங்கில் ரொம்ப தெளிவாக வந்து என்ன பண்ணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிற தெளிவுபடுத்திட்டாங்க. ஸோ சமைச்ச சாப்பாடை கொண்டு போய் சாப்பிட அனுமதி இருக்குது, ஆனால் மேலே போய் சமைக்க அனுமதி இல்லை, இதை தெளிவுபடுத்திட்டாங்க. மற்றபடி Hindu munnani அமைப்பு இயக்கத்தை சார்ந்தவர்கள் இந்த போராட்டத்தை அறிவிக்கிறாங்க, போய் பெர்மிஷன் கேட்குறாங்க, அவங்க ஒரு பெரிய மாஸ் கூட்டத்தை கூட்டு வராங்க. ஆனால் திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய அங்கே உள்ள இஸ்லாமிய சகோதரர்களோ இந்து சகோதரர்களோ யாருமே இந்த போராட்டத்துக்கு வந்து கலந்துக்கவும் இல்லை, அவங்க எதிர்ப்பும் தெரிவிக்கலை, அவங்க பாட்டு அவங்க வேலையை பார்த்துட்டு போகிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை கருத்தை வெளின்னு சொல்கிறாங்க மக்களே. இப்போ இது எப்படி பார்க்கிறது அப்படின்னா, அவங்க சொல்கிற வார்த்தை, இந்த இடத்துல இத்தனை வருஷமாக நாங்கள் இருக்கிறோம், தர்காவை சார்ந்தவர்கள் இருக்கிறாங்க, நாங்கள் அனந்தமாக பழகிட்டு தான் இருக்கிறோம், எங்களுக்குள்ளே எந்த ஒரு வேறுபாடும் இல்லை மாற்றும் கிடையாது. ஆனால் அங்கே Hindu munnani அமைப்பினர்கள் அவங்க ஒரு கட்சி சார்ந்து ஒரு மதம் சார்ந்த விஷயத்தை இங்கே திணிக்கிறாங்க. இங்கே வந்து இந்த திணிப்பதற்கு நாங்கள் யாரும் உடந்தையாக கிடையாது, நாங்கள் போராட்டத்தில் கலந்துக்கல, யாரும் வந்து எதிர்ப்பு யாரும் வந்து இந்த இடத்துல இந்துக்காரன்ட்ட எதிர்ப்பு நாங்கள் தெரிவிக்கலை, எதுவுமே நாங்கள் செய்யலை, நாங்கள் எங்கள் வேலையை பார்த்துட்ருக்கோம் அப்படிங்கிறாங்க முஸ்லீம் இஸ்லாமியர்கள். இந்துக்கள் சொல்கிற கூட விஷயம், நாங்கள் இந்த போராட்டத்தை அறிவிக்கவும் இல்லை, ஊக்கப்படுத்தவும் இல்லை அப்படிங்கிறாங்க இந்துக்கள். ஸோ இங்கே இந்த இடத்துல வந்து இது ஒரு அரசியல் சாயத்தை பூசி அரசியல் லாபத்துக்காக ஒரு விஷயத்தை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது வேதனையாக இருக்குது அப்படிங்கிறத கருத்தை பதிவு பண்ணுறாங்க. சரி, இப்போ இந்த சிக்கந்தர் தர்கா அப்படிங்கிறது கீழேயும் இருக்குது மேலேயும் இருக்குது. இந்த தர்காவில் வந்து ஜென்ரலாக தர்காவை பொறுத்தளவுக்கு இறந்து போனவர்களுடைய உடலை வைத்திருப்பார்கள்.
அப்படி வைக்கப்பட்டிருக்கான்னு பார்த்தா அதுவும் கிடையாது. மதுரையில் இருக்கக்கூடிய கோரிப்பாளையம் அப்படிங்கிற இடத்துல தான் சிக்கந்தர் இறந்து போனாலும் அவருடைய உடல் அங்கே தான் அடக்கம் பண்ணப்பட்டிருக்கும். அங்கே ஒரு தர்கா தான் அவர் இறந்த உடலின் தர்கா இருக்கிறதுன்றதும் நிதர்சனமான உண்மை. இந்த இடத்துல என்னன்னால் சிக்கந்தருடைய நினைவாக இங்கே ஒரு தர்கா, கீழே ஒரு தர்காவும் மேலே ஒரு தர்காவும் இருக்கிறது அப்படிங்கிறது பார்க்கிறார்கள். இது பல பல நூறு வருஷமாக இருக்கிறதுன்னு பார்க்குறாங்க. இது நடுவில் பார்த்தீங்கன்னா bjp யை சேர்ந்த சுப்பிரமணிய சுவாமி என்ன சொல்கிறாருனால், நீங்கள் தர்காவை அங்கேருந்து எலிமினேட் பண்ணுங்க, இந்த பிரச்சனைக்கு நிரந்தர முடிவு வந்துடும், அதை உடச்சிட்டு வேறு இடத்துல கட்டி கொடுத்துருங்க அப்படிங்கிற கருத்தை பதிவு செய்கிறார். இப்போ இந்த மாதிரி கருத்தெல்லாம் வந்து இந்த தமிழ்நாட்டில் ஒரு அதிர்வலை ஏற்படுத்தும், ஒரு தேவையில்லாத இஷ்யூஸை ஏற்படுத்தும், ஒரு கலவரத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுக்காகவே பதிவு பண்ணக்கூடிய வார்த்தைகளாக இருக்கின்றன. உங்களுக்கு இப்போ ஜென்ரலாக நார்த் இந்தியாவில் இந்த மாதிரி சிக்கல்கள் வரும் பொழுது புல்டோசரை கொண்டு வந்து தர்காவை அடிக்கிறது, அந்த மாதிரி செய்கிறது அப்படிங்கிற மாதிரியான ஆஸ்பெக்ட்ஸ்லாம் வந்திருக்கிறது. பட் சவுத் இந்தியாவை பொறுத்தளவுக்கு, முக்கியமாக தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு, கோயில்களின் உறைவிடமாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு எல்லா மதத்தையும் இங்கே ஆதரித்து தான் போயிட்டுருக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல இந்த மாதிரியான ஒரு தர்காவை இந்து டெம்பிள் வந்து புல்டோசர் அடிக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள் எதுவும் போகிறதாக இது வரைக்கும் வந்தால் தெரில மக்களே. இப்படி புதுசான கஸ்டமை அறிமுகப்படுத்த சொல்லி bjp யை சார்ந்தவர்கள் சொல்கிறது அப்படிங்கிறது இங்கே ஒரு அஜிடேஷனை ஏற்படுத்தி ஒரு பொலிட்டிக்கல் கிளின்ச்சை ஏற்படுத்தி அந்த கிளின்ச் மூலியமாக இவர்கள் குழுகாக நினைக்கிறார்கள்ன்றதை பார்க்க முடிகின்றது. அதற்கு தான் இந்த எதிர் கட்சிக்காரங்க எதிர்வினையாட்டுறாங்க, இவங்க ஒன்று சொல்கிறாங்க அவங்க சொல்கிறாங்கன்னு மாற்றி மாற்றி இது ஒரு வேர்ட் போராக போயிட்டுருக்கு, வார்த்தை போராக போயிட்டுருக்கே தவிர திருப்பரங்குன்றம் சுற்றி உள்ள மக்கள் யாருமே இதை விரும்பவில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. மக்களே, அதை விரும்பவும் மாட்டார்கள். ஏன்னால் பல நூறு வருஷமாக இருக்கக்கூடிய விஷயத்தை திடுதுப்புன்னு ஒருத்தவங்க வந்து கழட்டி தூக்கி போடுங்க அப்படிங்கிறது வந்து இது தேவையில்லாத பிரச்சனையை கொண்டு வருன்றதை பார்க்கிறார்கள். ஸோ இப்படி யாரும் விரும்பலை. இதுதான் இந்த பிரச்சனைக்கான அடித்தாள மூல ஆதி அந்த மக்களே. ஸோ இந்த ஆதி அந்தத்தை வைத்து பார்க்கும் பொழுது இந்த இடத்துல ரெண்டு விஷயம் அப்சர்வ் பண்ணலாம். ஒன்று, தமிழ்நாட்டில் ஒரு மத ரீதியான விஷயத்துக்கு இவ்வளோ பெரிய கூட்டம் கூடுது, எங்கெங்கேருந்தோ வந்து ஆட்கள் வருகிறார்கள், அது காசு கொடுத்து கூட்டின கூட்டமாக தானாக சேர்ந்த கூட்டமானலாம் சப்ஜெக்ட் இன்வெஸ்டிகேஷன் தான். இவ்வளோ பெரிய கூட்டம் கூடுது அப்படிங்கிறது இங்கே இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளுக்கு இவ்வளோ பெரிய கூட்டம் இருக்குது அவங்களுக்கு அப்படிங்கிறத ஷோகாஸ் பண்ணுறதுக்கும் ஸ்ட்ரென்த்தை ஷோகாஸ் பண்ணுறதுக்கான ஒரு இடமாக பயன்படுத்தி கொண்டார்கள் bjp என்று தெளிவாக தெரிகிறது. ஒன்று. ரெண்டாவது, இந்த வந்திருக்கக்கூடிய கூட்டத்தில் திருப்பரங்குன்றத்துடைய ஊர் மக்கள் இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டால் ஜீரோ அப்படிங்கிறாங்க அங்கே உள்ள ஊர் மக்கள் வெளிக்காரு சொல்கிற பொழுது. ஸோ வந்திருந்த கூட்டம் திருப்பரங்குன்றம் ஊர் மக்களின் கூட்டம் கிடையாது, எங்கெங்கிருந்தோ வந்து கூட்டம் கூடியிருக்காங்கன்றது தெளிவாக தெரிகிறது. பட் இந்த இடத்துல என்னன்னால் bjp வரக்கூடிய 2026 எலெக்ஷனில் நாங்களும் இவ்வளோ பெரிய கூட்டத்தை கூட்டுவோம் அப்படிங்கிற ஸ்ட்ரெங்தன் காட்டுறதுக்காக விஷயம் பண்ணுறாங்கன்னு தெளிவாக தெரிகிறது மக்களே. இதில் வந்து எப்பவுமே ஒரு ஆஸ்பெக்ட் பார்க்கணும், எங்கேயுமே கடவுள் கடவுள் தான், சாமி சாமி தான்றதை எல்லா இடத்துலையும் அவங்க தங்களுடைய ஸ்டாண்டை ப்ரூவ் பண்ணி தான் இருக்கிறாங்க. ஏன்னால் கடவுள் மனுஷனை படைச்சானா இல்லை மனுஷன் கடவுளை படைச்சாங்களா அப்படிங்கிறதுலாம் டிபேட்டபிள் டாபிக்ஸ் தான். பட் இந்த இடத்துல எங்கேயுமே கடவுள் மனுஷனை காப்பாற்றணுமா இல்லை மனுஷன் கடவுளை காப்பாற்றணுமா அப்படிங்கிற ஒரு டாபிக் போயிட்டுருக்கு. இந்த ஆஸ்பெக்டை பார்க்கும் பொழுது bjp யை சேர்ந்தவர்கள் எங்கேயுமே எப்பவுமே மதம் சார்ந்த அரசியலில் தான் அவங்களோட இன்ட்ரெஸ்ட் இருக்கும். மதத்தை நான் காப்பாற்றுறோம், மத கோயிலை காப்பாற்றுறோம், மதத்தை காப்பாற்றுறோம்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. கடவுளுக்கு பவர் இருக்கும் பொழுது கடவுளை நீங்கள் காப்பாற்ற வேண்டிய அவசியம் என்ன இருக்குது அப்படிங்கிற கேள்விக்கு அவங்கள்ட்ட பதில் இருக்காது. ஹெரிட்டேஜ் காப்பாற்றுறோம், கல்ச்சர் காப்பாற்றுறோம், இதெல்லாம் உடச்சி தூக்கி போட்டு இங்கே இன்வைட் பண்ணாங்க, முஸ்லீம்ஸ் இன்வைட் பண்ணாங்க, இங்கே வந்து நிறைய கோயிலை உடைச்சாங்க அந்த காலத்தில், இப்போ நாங்கள் வந்து ரிவர்ஸ் டிஸ்கிரிமினேஷன் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி வார்த்தைகள்லாம் அவங்க பயன்படுத்துவாங்க. முஸ்லீம் தமிழ்நாட்டுக்கு வந்தாங்க, இந்தியாவுக்கு வந்தாங்க, இன்வைட் பண்ணாங்க, இங்கே உள்ள கோயிலை கொள்ளடிச்சிட்டு போகிறாங்க, எல்லா நிதர்சனமான ஹிஸ்டாரிக்கல் ஃபேக்ட்ஸ், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ என்ன, what is now? நாம் தொடர்ந்து சொல்வோம் மக்களே, தலித் சமூகத்தை சேர்ந்தவர்கள் முக்கியமாக ரஞ்சித் மேக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் இருந்த தலித் டிஸ்கிரிமினேஷனை இப்பயும் அதை படமாக எடுத்து வச்சு உட்காந்துக்கிட்டு இப்போ அது நடக்கலை, இப்போ எங்கேயுமே தலித்தை வந்து டிஸ்கிரிமினேட் பண்ணி உட்காந்துக்கிட்டு இப்படி தான் இருக்கணும்னு சொல்லி அடிச்சுக்கிட்டு அப்படிலாம் பண்ணுறது கிடையாது. ரொம்ப ரேர்ன கேஸ் எங்கேயோ இடத்துல நடக்கிறதுக்கான காரணம் நீங்கள் அதுலேயுமே ஆதி இருந்த மூலத்தை தோண்டி பார்க்கும் பொழுது இவன் தான் பண்ணியிருப்பான். ஸோ அதற்கான பர்சனல் எனிமிட்டியாக இருக்குமே தவிர தலித் சமூகத்தை ஆட்களை டிஸ்கிரிமினேட் பண்ணி உட்கார வைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆஸ்பெக்ட்ஸ் அண்ட் ஃபேக்ட்ஸ் இருக்காது. எப்படி நம்ம வந்து ரஞ்சித் மாதிரியான ஆட்களை நாம் இங்கே வந்து விமர்சனம் பண்ணுறோமோ, உதாரணத்திற்கு எப்பா தலித் சமூகத்தை சேர்ந்தவங்க டிஸ்கிரிமினேட் பண்ணாங்கன்றது எப்போ நடந்த ஒரு விஷயம், கிட்டத்தட்ட 50-60 இயர்ஸ் பேக் நடந்த ஒரு சம்பவத்தை எடுத்து வச்சுக்கிட்டு படமாக எடுத்துக்கிட்டு இன்னும் மக்கள்கிட்ட அந்த விதையை விதைச்சிக்கிட்டு திணிச்சிக்கிட்டு விஷத்தை திணிச்சிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கே, இது சரியாக இருக்கா அப்படின்னு நம்ம கேட்போமே. அதே போலத்தான் ஹிந்து கோயில்களை இஸ்லாமியர்கள் வந்து ஆட்சி பண்ணுறதுக்காக இது எல்லா இடத்துலையும் நடந்திருக்கு மக்களே. அவங்க வந்து போர் புரிவாங்க, வருவாங்க, கொள்ளடிப்பாங்க, பல இங்கே உள்ள பெண்களை வந்து மானபங்கப்படுத்திருக்காங்க, எல்லாம் நடந்திருக்கு. இதெல்லாம் ஹிஸ்டாரிக்கல் ஃபேக்ட்ஸ். இதை மறுக்கவோ இல்லை வந்து மாற்றி பேச ஒன்றுமே கிடையாது. அதுக்கு இப்போ உள்ள முஸ்லீம் என்ன பண்ணுவாங்க, இப்போ உள்ள ஹிந்துக்கள் என்ன பண்ணுவாங்க, இப்போ உங்க ஒற்றுமையாக இருக்கிறதுல நீங்கள் எப்படி அந்த பழசை இன்னும் திணிச்சுக்கிட்டு அந்த விஷத்தை இப்போ திரும்பி விதைச்சிக்கிட்டு நீங்கள் எதற்காக இந்த மக்களை பிரித்தாள ட்ரை பண்ணுறீங்க? ஒரு தலித் சமூகத்து ஆட்கள் என்னைக்கோ நடந்த டிஸ்கிரிமினேஷனை வச்சுக்கிட்டு இங்கே ஓட்டு அரசியல் பண்ணுறான், எப்படி தப்போ அதே மாதிரி தான் bjp சார்ந்தவர்கள் மத அரசியல் பண்ணுறதும் தப்பு தான்.
ஸோ ஓட்டுக்காக ஜாதி அரசியலோ ஓட்டுக்காக மத அரசியலோ எப்படி தப்பு அப்படிங்கிறதை பார்க்கின்றோம். இது ரெண்டு எக்ஸ்ட்ரீமிஸ்ட் மக்களே. ஒரு பக்கம் bjp மதத்தை வச்சு அரசியல் பண்ணிட்டுருக்கிறாங்க. இப்போ ஒற்றுமையாக வாழ்ந்தாலும் இல்லை அவன் முஸ்லீமு, அவனை ஒதுக்கி வைக்கணும், அவன் இப்படிலாம் நம்ம பண்ணிட்டான் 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 பண்ணிட்டான்னு பேசி அரசியல் பண்ணிட்டுருக்கிறாங்க. இதை அவர்கள் அரசியல் லாபத்திற்காக ஓட்டுக்கு மட்டும்தான் பண்ணுறாங்கன்னு தெளிவாக இருக்குது. ஸோ ரஞ்சித் மாதிரி ஆட்கள், தலித் சமூகத்தில் திருமாவளவன் மாதிரி ஆட்கள்லாம் எப்படி தலித் சமூகத்தை ஒடுக்குனாங்க இது பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அதை வச்சே பேசிட்டு உட்காந்துருக்காங்களோ, அதே மாதிரி இவங்களும் அதே மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இந்த எக்ஸ்ட்ரீமும் இருக்க வேண்டாம், இந்த எக்ஸ்ட்ரீமும் இருக்க வேண்டாம். நடுவில் ஒரு உண்மை நிதர்சனத்தை புரிஞ்சுக்கிட்டு ஒரு ப்ரூடன்ட் பர்சனாக ஒரு நல்ல ஹியூமன் பீயிங்காக இருக்கிறது தான் நம்ம எல்லாரும் எதிர்பார்க்குறோம். அப்படி இருக்கக்கூடிய சமூகத்தில் இவங்க ரெண்டு எக்ஸ்ட்ரீம்ஸும் விதைச்சி தப்பான விதை வச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ஏற்றுக்க முடியாத விஷயம் மக்களே. நினைக்கிறேன்றதை கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.